வேஸ்டான உதய நிதி கட்சி, விஜய் கட்சிக்கு மொத்தமாக தாவும் தென்சென்னை தெற்கு மாவட்ட நிர்வாகிகள். திமுகவின் கோட்டையில் ஓட்டை விழுந்ததால் மேலிடம் அப்செட். தமிழக முதலமைச்சரின் கனவு திட்டமான இரண்டாயிரத்து இருபத்தாறில் இருநூறு தொகுதிகள் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கை வீணாக்கிய தென்சென்னை தெற்கு மாவட்டம், சென்னையில் முதன் முதலில் தேர்தல் பணியை துவக்கிய இந்த மாவட்டத்தில் கடந்த மாதம் வேளச்சேரி மேற்கு பகுதியில் உள்ள நூற்று எழுபத்தைந்தாவது வட்டம் மற்றும் நூற்று எழுபத்தாறாவது வட்டத்தில் பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட இணை செயலாளர் பாலவாக்கம் விஸ்வநாதன் மேற்பார்வையில் நடைபெற்றது. அப்போது நடைபெற்ற கூட்டத்தில் நூற்று எழுபத்தாறாவது வட்ட செயலாளர் முருகவேலின் அராஜக போக்கை சுட்டிக்காட்டி அனைத்து நிர்வாகிகளும் கொந்தளித்தனர். அப்போதைக்கு சமாதானம் செய்து வைத்து விஸ்வநாதன் மேலிடத்திற்கு தெரியப்படுத்தவில்லை. முருகவேலின் நடவடிக்கை மேலும் அதிகரித்து வருவதால் கட்சியினர் என்ன செய்வதென்று தெரியாமல் மௌனம் சாதித்தனர். இதேபோன்று நூற்று எழுபத்தைந்தாவது வட்டத்தில் மாமன்ற உறுப்பினராக இருக்கும் முருகவேலின் மனைவி மகேஸ்வரி முருகவேலின் அதிகாரத்தை பயன்படுத்தி கட்சி நிர்வாகிகளை நூற்று எழுபத்தைந்தாவது வட்ட செயலாளருக்கு எதிராக அரசியல் செய்வதாக எண்ணி இந்த இரண்டு வட்டத்தில் காமெடி செய்து கொண்டிருக்கிறார். மேலிடமோ இவர் பணத்தை செலவு செய்வதால் இவரின் அராஜக போக்குகளை பொறுத்துக் கொண்டு இவரை ஒரு ஜோக்கராக பயன்படுத்தி வருகின்றது. இவரின் நடவடிக்கைகளை வட்டத்தில் உள்ள கட்சியினர் பகுதி செயலாளருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் பலமுறை சுட்டிக்காட்டியும் இவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் கட்சியினர் விரக்தியில் இருந்து வந்தனர். இப்போது புதியதாக நடிகர் விஜய் கட்சி தொடங்கியதால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த இரண்டு வட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் மொத்தமாக திமுகவின் முக்கிய புள்ளியின் தலைமையில் விஜயின் மாநாட்டில் கலந்து கொண்டு மிக பிரமாண்ட என்ட்ரி கொடுக்க திட்டமிட்டுள்ளனர். இதுபோன்ற கீழ் மட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் ஒவ்வொரு வட்டத்திலும் உள்ளனர். இவர்களை கண்டு கொள்ளாமல் போனால் திமுகவின் நிலைமை பரிதாபமாகும். செய்தி தொகுப்பு, மக்கள் கணிப்பு, ஏ ஆர் ராம்நாத்.